Hi guys, Madras High Court Madurai Bench Honourable Chief Justice KR Sriram மற்றும் ஹானரபிள் ஜஸ்டிஸ் we Lakshmi Narayanan ரீசெண்டா ஒரு உத்தரவு கொடுத்திருப்பாங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேங்க் வந்து ஏழைகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்திருப்பாங்க. அது எந்த வழக்குலன்னு சொல்லி இந்த வீடியோல பார்ப்போம். மாரித்துரை என்பவர் அவருடைய பிசினஸ் டெவலப் பண்றதுக்காக ஒரு பிரைவேட் பேங்க்ல அவருடைய ப்ராப்பர்ட்டி அடமானம் வச்சு அவரு loan வாங்கியிருப்பாங்க. இடையில கொரோனா குவாரண்டைன் வந்ததுனால அவரால் loan அமௌண்ட்டை திரும்ப பே பண்ண முடியாம போயிருக்கும். அதனால பேங்க்ல இருந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை நாங்க ஜப்தி பண்ண போறோம்ட்டு நோட்டீஸ் விட்டுருப்பாங்க. அந்த நோட்டீஸ் எதிர்த்து மாரித்துரை கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருப்பாங்க. கோர்ட்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4 டியூக்குள்ள நீங்க வந்து மொத்த கடனையும் பே பண்ணிருங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி மாரித்துரையும் அவருடைய மொத்த கடனையும் அந்த 4 டியூக்குள்ள ரீபே பண்ணிருப்பாரு. கோர்ட் சொன்ன மாதிரி எல்லா பேமெண்ட்டையும் நான் பே பண்ணிட்டேன், என்னுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்ல இல்ல நீங்க இன்னும் 5 லட்சம் பே பண்ணாதான் உங்களுடைய டாக்குமெண்ட்டை நாங்க கொடுப்போம்ட்டு ஒரு ரிட்டனா ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பரை மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் அவர் ஒரு ரிட் ஒன்று ஃபைல் பண்ணிருப்பாங்க. அந்த ரிட்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, உடனே கன்சர்ன் சீஃப் மேனேஜர் அந்த பேங்கோட மேனேஜரை வர சொல்லி எப்ப அவங்க டாக்குமெண்ட் திருப்ப தருவீங்கன்னு கேட்டதுக்கு, இந்த ஹியரிங் வந்து ஃப்ரைடே நடக்கும், உடனே அவங்க சொல்றாங்க நாங்க மண்டே கொடுத்துறோம்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஜஸ்டிஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு நேர்லயே போய் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அடமானமா இருந்த உங்க பேங்க்ல பதிவு பண்ண அவருடைய ப்ராப்பர்ட்டியும் பத்திரப்பதிவும் நீங்க கேன்சல் பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம உங்க பேங்கோட செயல்பாடுகளால அவருக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட் கொடுக்கும் பொழுது 25,000 ரூபாய் பே பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருப்பாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம பேங்க்ல வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, வேற தேவையில்லாத டிடெக்ஷன் பண்றாங்க அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். Thank you.